Hello everyone, எல்லோரும் நல்லா இருக்கிறீங்கன்னு நம்புகிறேன். நிறைய நாளைக்கு பிறகு எங்களோட வீடியோஸில் திரும்ப ஒரு வீடியோ நாங்கள் அப்லோட் பண்ணுறோம். ஆல்ரெடி உங்களுக்கு நிறைய லெசன்ஸும் எக்ஸசைஸஸும் நான் தந்திருக்கிறேன். அதெல்லாம் ரெகுலராக பார்த்து கொண்டு வந்திருந்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு ஒரு இங்கிலீஷில் வந்து ஒரு சின்ன ஒரு பேசிக் ஐடியாவாச்சும் வந்திருக்குமென்னு நம்புகிறேன். இப்போ நாங்கள் விட்ட இடத்துலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். நான் ஒரு ஸ்கூல் ட்ரிப் கொண்டு ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன். நான் அதில் மூணு நாள் மூணு பார்ட் போட்டு இருக்கேன். இது நாலாவது பார்ட். ஏன் இந்த எக்ஸசைஸ் தாரேன்னு சொன்னால் உங்களுக்கு வந்து டே இது அதாவது நானே பேசுகிற மாதிரி அமைஞ்ச வசனங்கள் தான் இது ஃபுல்லாக இருக்கும். ஸோ நாங்கள் டே டு டே லைஃப்பில் எங்களோட அன்றாட வாழ்க்கையில் நாங்கள் இந்த வசனங்களை சொற்களை எப்படி நாங்கள் பாவிக்கிறோம், எப்படி பயன்படுத்துகிறோம்னு சொல்கிறதுக்காகத்தான் இந்த எஸ்ஸே நான் போட்டிருக்கிறேன். இந்த வீடியோ இன்னும் ஒரு வீடியோவோட இந்த எஸ்ஸேயை நான் முடிச்சுக்கொண்டு சின்ன சின்ன எக்ஸாம் பேப்பர்ஸ் பாஸ் பேப்பர்ஸ் செய்யலாமான்னு நினைக்கிறேன். உங்களுக்கு ஏதாவது ஐடியாஸ் இருந்தால் தாங்க, நம்ம எங்களோட சேனலை தொடர்ந்து கொண்டு போவோம். இப்போ எங்களோட இந்த ஸ்கூல் ட்ரிப்ட நாலாவது பார்ட் போகிறோம். கடைசியாக நாங்கள் விட்ட இடத்துலேருந்து பாருங்கள். இப்போ அந்த சீரியா அந்த இடத்தை பற்றி நான் உங்களுக்கு விவரிச்சிருந்தேன். நான் அதில் வந்து கடைசியாக நாங்கள் ஒரு வாட்டர் கார்டனுக்குள்ளால போகிறோம். இப்போ நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால், as we passed through the water gardens, we reached the rock fort. We reached the rock fortன்னா நாங்கள் rock fort, ரொக்குன்னா மலைக்கோட்டை அல்லது பாறைக்கோட்டை, ம ம பாறைக்கோட்டையை நாங்கள் அடைந்தோம். எப்படி? As we passed, நாங்கள் கடந்த போது அல்லது கட கடந்திருந்த கடந்து கொண்டிருந்த போது, as we passed through the water gardens, through அண்டா ஊடாக. இப்போ வாட்டர் கார்டன்ஸுக்கு ஊடாக நாங்கள் கடந்த போது, தமிழை நாங்கள் சொல்லும்போது அந்த நீர்த்தோட்டங்களை நாங்கள் கடந்த பின்னர் we reached the rock fort, நாங்கள் அந்த பாறைக்கோட்டையை அடைந்தோம். We had to climb through cascade of staircases. Staircaseன்னு சொன்னால் படிக்கட்டு. கேஸ்கேட்ன்றது வந்து அடுக்கடுக்கான அல்லது தொடரான. ஒரு ஒரு உதாரணத்துக்கு ஒரு நிகழ்ச்சி நடக்கும்போது ஒற்றை நிகழ்ச்சியாக நடக்கலாம், அல்லது அந்த நிகழ்ச்சியினூடாக வேறொரு நிகழ்ச்சி தொடர்ந்து தொடர்ந்து நடக்கலாம். இப்படி ஒரு அடுக்காக நடக்கலாம். இது ஒரு அடுக்கான நிகழ்ச்சி. இதுக்கு பிறகு ஏதோ ஒரு இடைவெளி விட்டு அந்த நிகழ்ச்சியின் விளைவாக இன்னொரு அடுக்கு நிகழ்ச்சி நடக்கலாம். அதுக்கு பிறகு இன்னொரு அடுக்கு நிகழ்ச்சி நடக்கலாம். அதாவது அடுக்கு அடுக்காக நடக்கிறது வந்தாங்க கேஸ்கேட்டுன்னு சொல்லுவோம். அது சம்பவமாக இருக்கலாம், ஏதாவது தாக்கங்களாக இருக்கலாம், அல்லது ஏதாவது பொருட்களாக இருக்கலாம். அடுக்கடுக்காக இருக்கிறத கேஸ்கேட்ஸ். ஸோ இங்கே படிக்கட்டுகள் அடுக்கடுக்காக இருக்கிறது வந்து cascade of staircases. Through அண்டா ஊடாக, அடுக்கடுக்கான படிக்கட்டினூடாக we had to climb. Climb என்ற சொல் உங்களுக்கு ஆல்ரெடி நான் சொல்லி தந்துருக்கேன், ஏறுதல். இப்போ அடுக்கடுக்கான படிகளினூடாக we had to, had டுன்றது வந்து செய்ய வேண்டி இருந்தது. இங்கே கிளைம் பண்ணதால் ஏற வேண்டி இருந்தது. We have to என்று வந்திருந்தால் ப்ரெசன்ட் டென்ஸில் நாங்கள் செய்ய வேண்டும். உதாரணத்துக்கு we have to go, நாங்கள் போக வேண்டும் அல்லது நாங்கள் போக வேண்டி இருக்கிறது. We have to buy, நாங்கள் வாங்க வேண்டி இருக்கிறது. We have to study, நாங்கள் படிக்க வேண்டி இருக்கிறது. We have to pay the money, நாங்கள் பணம் செலுத்த வேண்டி இருக்கிறது. இப்போ இப்போ இருக்கிறது வந்து we have to, பாஸ்டில் வரும்போது we had to ஏற வேண்டி இருந்தது. உதாரணத்துக்கு we had to delay, delay என தாமதித்தல், நாங்கள் தாமதிக்க வேண்டி இருந்தது. We had to delay, தாமதிக்க வேண்டி இருந்தது. இப்போ இங்கே we had to climb என்றால் நாங்கள் ஏற வேண்டி இருந்தது. த்ரூ கேஸ்கேட் ஆஃப் ஸ்டேர்ஸ், அடுக்கடுக்கான படிகளினூடாக ஏற வேண்டி இருந்தது. There were short, long, narrow and wider and many types of staircases packed with tourists. இது உடைச்சு பார்ப்போம். Staircases packed with tourists. பேக்ட்ன்றது வந்து இங்கே வந்து நிறைய பேர் நெருக்கமாக நிரம்பி இருக்கிறது வந்து தான் பேக்ட், நெரிசலாக, சன நெரிசலாக இருக்கிறது. இங்கே டூரிஸ்ட் இருக்கிறதா, டூரிஸ்ட்டை பற்றி சொல்கிறதால பேக்ட் வித் டூரிஸ்ட், டூ சுற்றுலா பிரயாணி பிரயாணிகளால் வந்து நிறைந்திருந்தது. ஸ்டேர்கேசஸ் நிறைந்திருந்தது. எப்படிப்பட்ட ஸ்டேர்கேசஸ்? தேவர் ஷோர்ட் உயரம் குறைவான அல்லது சிறிய சிறிய நீளமுள்ள நாலஞ்சு படி இருக்கிற அல்ல. அடுத்தது லாங், நிறைய படிகள் இருக்கிற நீளமான, குட்டையான நீளமான. நெரோவண்டா ஒடுக்கமான அல்லது குறுகலான. அண்ட் வைடர், வைடர்ண்டா அகலமான. அண்ட் மெனி டைப்ஸ். ஸோ அங்கே வந்து தேவர் என்றா அங்கே இருந்தன, என்ன இருந்தன? ஸ்டேர்கேசஸ். அப்படியான staircases short, long, narrow and wider and many types of staircases. அங்கே குட்டையான, நீளமான, குறுகலான மற்றும் அகலமான மற்றும் பல வகையான படிக்கட்டுகள் சுற்றுலா பயணிகளால் நிரம்பி இருந்தன.
We were progressing through flat surface. Progressingனா நான் சொல்லி தந்திருக்கேன், முன்னேறுதல், அதாவது முன்னோக்கி சென்று கொண்டிருந்தோம். We were progressing through flat surface. Flat என்றால் தட்டையான மேற்பரப்பு, சமதளம். Flat surface என்றால் தட்டையான மேற்பரப்பு அல்லது ஒரு ஃப்ளோர், ஃப்ளாட் ஃப்ளோர், தட்டையான மேற்பரப்பினூடாக ப சமதளம் வழியாக நாங்கள் முன்னேறி கொண்டிருந்தோம், அதாவது போய்கொண்டிருந்தோம். தென் பின்னர் we met a staircase that again then again flat surface and so on. So நாங்கள் த ஒரு சமதளம் வழியாக போய்கொண்டிருந்தோம். Then we met a staircase, ஒரு படிக்கட்டை சந்தித்தோம். Then again a flat surface, மீண்டும் ஒரு தட்டை சமதளம். And so on. So on என்றால் இப்படியே போய்கொண்டிருந்தது. ஸோ ஒன்றுன்றது வந்து ஏதோ நாங்கள் முந்து முதல் எதை விவரித்தோமோ அது திரும்ப திரும்ப அதில் தொடர்ச்சியாக நடக்கிறது தான் ஸோ ஆன். அப்போ இங்கே நாங்கள் எதை சொல்கிறோம்? சமதளத்தில் போகிறோம், படியில் போகிறோம், சமதளத்தில் போகிறோம். இப்போ இது தொடர்ந்து நடந்தது, அதுதான் இந்த வசனத்தில் சொல்லியிருக்கு. ஸோ ஒன்றுன்றது வந்து இப்படியே நடக்கும் அல்லது நடந்து கொண்டிருந்தது. நாங்கள் சமதளம் வழியாக போய்கொண்டிருந்தோம். பின்னர் நாங்கள் ஒரு படிக்கட்டில் ஏறினோம். பின்னர் மீண்டும் சமதளம், இப்படியே தொடர்ந்தது. As we were climbing through the steps, we had to take several left and right turns. As we were climbing through the steps, நாங்கள் படிக்கட்டினூடாக ஏறிக்கொண்டிருந்த போது, as we were climbing, நாங்கள் ஏறிக்கொண்டிருந்தோம். As ஏறிக்கொண்டிருந்த போது அல்லது ஏறும் போது, we had to take several left and right turns. We had to take, நாங்கள் எடுக்க வேண்டியிருந்தது, செய்ய வேண்டியிருந்தது என்ன? Several பல அல்லது பல்வேறு, left and right turns, இடப்பக்கமும் வலப்பக்கமும் நாங்கள் திரும்ப வேண்டியிருந்தது. லெஃப்ட் டேர்ன் ரைட் டேர்ன் உங்களுக்கு தெரியும். ரோட்டில் போகும்போது நாங்கள் வழிகாட்டும் போது சொல்லுவோம், நேராக போய் ஒரு ரைட் ரைட் டேர்ன் எடுங்க அல்லது லெஃப்ட் டேர்ன் எடுங்கன்னு சொல்லுவோம். ஸோ நாங்கள் படிக்கட்டினூடாக ஏறும்போது பல தடவைகள் வலது இடது பக்கங்கள் திரும்ப வேண்டி இருந்தது. Some of the staircases were enclosed by huge naturally placed rocks. Some of the staircases, சில படிக்கட்டுகள், were enclosed, இது passive voice, were enclosed, மூ enclosedனா மூடப்பட்டிருந்தது. எதனால்? By huge naturally placed rocks. அவர் இந்த ராக்ஸை பற்றி ரெண்டு அட்வர்ப் வருது. ஒன்று ஹியூஜ் பாரிய அல்லது மிகப்பெரிய, நேச்சுரலி பிளேஸ்ட், இயற்கையாகவே அந்த இடத்தில் அமைந்த. நேச்சுரலி பிளேஸ்டுன்னா மனிதர் தூக்கி வைக்காமல் இயற்கையாகவே அந்த இடத்தில் இருந்த படிக்கட்டுகள் வந்து பாறைகள் வந்து படிக்கட்டுகளை மூடி இருந்தன. நீங்கள் மலைக்கோட்டைகள் இருக்கிற இடங்களுக்கு போயிருந்தீங்கன்னா தெரியும், அங்கே வந்து இயற்கையாகவே இருக்கிற பாறைகளை வச்சு குகைகள் அல்லது அந்த பாறைகளுக்கு கீழான படிக்கட்டுகளை வந்து பாதுகாப்புக்காக அமைத்திருப்பாங்க. இங்கேயும் அப்படித்தான் இயற்கையாக அமைந்த பாறைகள் இப்படி இருக்குது, படிக்கட்டு வந்து இப்படியே கீழே இருந்து போகிற மாதிரி அது கூட போகிற மாதிரி இருக்கும். பாதுகாப்புக்காக அப்படி செய்திருக்காங்க. After an hour of climbing, after an hour of climbing, ஒரு மணித்தியாலம் ஏறிய பிறகு, hour of climbingண்டா ஒரு மணித்தியாலம் ஏறுறது, அதுக்கு பிறகு we reached the spiral staircase, நாங்கள் அடைந்தோம், ரீச் அடைந்தோம், the spiral staircase. ஸ்பைரல்னா வந்து சுழல் படிக்கட்டுகள் உங்களுக்கு தெரியும், நடுவில் ஒரு தூண் அல்லது ஒன்று இருக்கும், படிக்கட்டுகள் அப்படி சுற்றி சுற்றி போகும், இப்படி சுழண்டு சுழண்டு போகிறது தான் ஸ்பைரல், சுழல் படிக்கட்டுகள், spiral staircase. So after an hour of climbing we reach the spiral staircase. There were two spiral staircases in which one is for ascending and another for descending. There were two spiral staircases. அங்கே இரண்டு சுழல் படிக்கட்டுகள் இருந்தன. In which, in which அதில், one is for ascending, ஒன்று ascending என்றா வந்து மேலேறுதல், ascending, and another for descending, another என்றா மற்றொன்று, for descending. அப்போ இதை நாங்கள் தமிழ் வசனத்தில் சொல்லும்போது இரண்டு சுழல் பட்டிகள் சுழல் படிக்கட்டுகள் இருந்தன, அதில் ஒன்று ஏறுவதற்கும் மற்றொன்று இறங்குவதற்கும் ஆகும். We climbed up to see the famous iconic frescoes of the Sigiriya ladies. We climbed up, நாங்கள் மேலேறினோம், to see the பார்ப்பதற்கு, famous iconic frescoes புகழ்பெற்ற, ஐகானிக்கண்டா அடையாள சின்னம் மாதிரி கிட்டத்தட்ட. உதாரணமாக காதலுக்கான ஒரு ஐகானிக் சிம்பல் வந்து தாஜ்மஹால், பாரிஸ் நகரத்தின் ஐகானிக் சிம்பல் வந்து ஐஃபில் டயர் ஈஃபில் டவர். அது மாதிரி இங்கே வந்து சீகிரியோட ஐகானிக் சின்னம் வந்து இந்த ஐகானிக் ஃப்ரெஸ்கோஸ், புகழ்பெற்ற அல்லது அடையாளமான அந்த ஃப்ரெஸ்கோன்றது வந்து ஓவியங்கள். ஓவியங்களில் நிறைய வகைகள் இருக்குது, அதில் ஃப்ரெஸ்கோஸ்ன்றது ஒரு வகை. ஸோ ஓவியம் என்று நாங்கள் சொல்லுவோம். So famous iconic frescoes of the Sigiriya ladies. Sigiriya லேடிஸ்ன்றது வந்து சீரியாவில் அங்கே பெண்களின் ஓவியங்கள் இருக்குது. ஸோ அந்த பெண்கள் நாங்கள் சீகிரியா லேடிஸ் என்று சொல்லுவோம். ஸோ சீகிரியா பெண்களின் ஓவியங்களை பார்க்குறதுக்கு நாங்கள் ஏறினோம். அதாவது நாங்கள் விவரித்து சொல்லியிருக்கிறோம். ஃபேமஸ் ஐகானிக் ஃப்ரெஸ்கோஸ், புகழ்பெற்ற சின்னமான சிகிரியா பெண்களின் ஓவியங்களை பார்க்க மேலே ஏறினோம். I have no words to describe those beautiful paintings. I have no words, என்னிடம் வார்த்தைகள் இல்லை. To describe விவரிப்பதற்கு, டிஸ்கிரைப் பண்ண விவரித்தல், டு டிஸ்கிரைப் பண்ண விவரிப்பதற்கு, those beautiful paintings அந்த அழகிய ஓவியங்களை விவரிப்பதற்கு என்னிடம் வார்த்தைகள் இல்லை. Those beautiful ladies are holding flowers in their hand. அந்த அழகிய பெண்கள், those beautiful ladies are holding flowers, மலர்களை ஏந்தி வைத்திருக்கிறார்கள், in their hands. அந்த அழகிய பெண்கள் தங்கள் கைகளில் பூக்களை வைத்திருக்கிறார்கள். They are almost half naked with transparent blouses. Transparent ஒளி ஊடுருவக்கூடிய, அதான் ஒரு கலர் இல்லாத பாலித்தீனை நீங்கள் நினச்சி பாருங்கள், அல்லது கண்ணாடியை நினச்சி பாருங்கள். இந்த பக்கத்தில் இருக்கிறது அந்த பக்கத்தில் தெரியும், அது ஒளி ஊடுருவக்கூடியது, transparent. They are almost half naked, கிட்டத்தட்ட, ஆல்மோஸ்ட்னா கிட்டத்தட்ட, தே அவர்கள் கிட்டத்தட்ட ஹாஃப் நேக்ட். ஹாஃப் நேக்ட்னா மேலே கீழே இடுப்புக்கு கீழே மட்டும் ஆடை போட்டிருக்கிறத வந்து ஹாஃப் நேக்ட்னு சொல்லுவோம். கிட்டத்தட்ட ஹாஃப் நேக்ட், அது அரை நிர்வாணமாக இருக்கிறார்கள் வித் டிரான்ஸ்பரண்ட் ப்ளவுசஸ். அப்போ அந்த லேடிஸ் போட்டுக்கிற இந்த ப்ளவுஸ் வந்து எப்படி இருக்குன்னு சொன்னால் டிரான்ஸ்பரண்ட், உள்ளே இருக்கிறது வெளியில் தெரியக்கூடிய அளவுக்கு டிரான்ஸ்பரண்டாக இருக்குது. ஸோ அவர்கள் அணிந்திருந்தாலும் கிட்டத்தட்ட அரை நிர்வாணமாகத்தான் இருக்கிறார்கள். They are decorated with huge golden jewels embedded with gems and pearls. They are decorated, அவர்கள் அழகுபடுத்தப்பட்டிருக்கிறார்கள், with huge golden jewels, பெரிய தங்க நகைகள், embedded with gems and pearls. Gems என்ற ரத்தினங்கள், pearls என்ற முத்துக்கள், embedded என்ற பதிக்கப்பட்டுள்ள ரத்தினங்களும் முத்துக்களும் பதிக்கப்பட்ட பெரிய தங்க நகைகளை தங்க நகைகளால் அவர்கள் அலங்கரிக்கப்பட்டுள்ளார்கள். டெக்கரேட்டட்னா அழகுபடுத்தல் அல்லது அலங்கரித்தல்.
We spent significant amount time here. Significant கணிசமான அல்லது குறிப்பிடத்தக்க. ஸோ we spend செலவிட்டோம், significant amount of time கணிசமான அளவு நேரத்தை அங்கே நாங்கள் செலவிட்டோம். Then we descended again through spiral staircase to see the mirror wall. Then பிறகு we descended again நாங்கள் மீண்டும் கீழே இறங்கினோம், through spiral staircase. Through என்றா ஊடாக, என்னூடாக spiral staircases சுழல் படிக்கட்டு வழியாக நாங்கள் மீண்டும் கீழே இறங்கினோம். இதற்காக to see the mirror wall. Mirror என்றா கண்ணாடி, முகம் பார்க்குற கண்ணாடி தான் மிரர். ஸோ மிரர் வால் என்ற விஷயத்தை பார்க்குறதுக்காக நாங்கள் மீண்டும் படிக்கட்டு வழியாக இறங்கினோம். According to the guides, கைடண்டா வழிகாட்டி. ஸோ வழிகாட்டிகளின் கூற்றின்படி த மிரர் வால் அந்த கண்ணாடி சுவர் was a polished wall in the past. In the past என்றால் இறந்த காலம் அல்லது பழைய காலத்தில் வந்து வாஸ் அ பாலிஷ்ட் என்றால் பளபளப்பாக பூசப்பட்ட, பாலிஷ் பண்ணப்பட்ட ஒரு சுவராக இருந்தது. Now it is not reflecting us, but it is filled with graffiti. Now இப்போது அது எங்களை பிரதிபலிக்கவில்லை. ரிஃப்ளெக்டிங் நம்ம கண்ணாடியில் அப்படின்னு ஒரு முகம் தெரியுதோ அதைத்தான் நாங்கள் பிரதிபலிக்கிறதுன்னு சொல்கிறது. கண்ணாடி எங்களை பிரதிபலிக்கின்றது. So now it is not reflecting us. அதோட மீனிங் என்ன? பழைய காலத்தில் வந்து முகம் பார்க்கக்கூடிய அளவுக்கு அந்த சுவர் இருந்தது. But it is filled with graffiti. Graffiti என்பது கிறுக்கல்கள். உதாரணத்துக்கு இப்போவும் தெரியும், எங்கேயாவது நீங்கள் சுற்றுலா த தலங்கள் போனீங்கன்னா அங்கே இருக்க சுவர்கள் பாறைகள் எங்கட ஆட்கள் வந்து அவங்களோட பேர், காதலியோட பேர், இதயம், அம்புக்குறி எல்லாம் போடுவாங்க. அது வந்து கிறுக்கல்கள். அப்படிப்பட்ட கிறுக்கல்களால் அந்த கண்ணாடி சுவர் இப்போ வந்து நிரம்பி இருக்கிறது. Visitors from seventh century to nineteenth century have written on the wall. Visitors என்றா அங்கே வந்த பார்வையாளர்கள், from seventh century to nineteenth century, அதாவது ஏழாம் நூற்றாண்டு முதல் பத்தொன்பதாம் நூற்றாண்டு வரையான பார்வையாளர்கள் have written எழுதியிருக்கிறார்கள் on the wall. அந்த சுவரில் வந்து ஏழாம் நூற்றாண்டு முதலே அந்த கிறுக்கல்கள் இருக்குது. Now it is prohibited to even touch the wall. Even touch என்றால் தொடுவதற்கு, தொடுவது கூட.
So now it is prohibited, இப்போது தடை செய்யப்பட்டுள்ளது. To even touch the wall, அந்த சுவரை தொடுவதற்கு கூட இப்போது தடை செய்யப்பட்டுள்ளது. To preserve the graffiti, ப்ரிசர்வ்டா பாதுகாக்க, அடுத்த தலைமுறைக்கு கடத்துற பாதுகாத்து கடத்துறதுக்காக அந்த கிராஃபிட்டி, அந்த கிறுக்கல்களை நீங்கள் வந்து தொடக்கூடாது, நீங்கள் அதை பழுதாக்கி விட்டுருவீங்கன்றதுக்காக அந்த சுவரை தொடுவது கூட இப்போது தடை செய்யப்பட்டுள்ளது. I try to read them but I couldn't. நான் ட்ரை பண்ணினேன், ட்ரை என்றால் முயற்சி செய்தேன். I try to read them, நான் அவற்றை படிக்க முயற்சி செய்தேன். பட் I couldn't, என்னால் முடியவில்லை. Then again we climbed up and reached a flat surface. Then again மீண்டும், we climbed up மேலே ஏறி, and reached a flat surface, ஒரு flat surface சமதளத்தை நாங்கள் அடைந்தோம். They call it Lion's Paw Terrace. Lions சிங்கத்தின், போவண்டா பாதம், டெரேஸ்ண்டா மொட்டை மாடி. They call it, அதை அழைக்கிறார்கள் என்னென்று, சிங்கப்பாத மொட்டை மாடி, லயன்ஸ் போ டெரேஸ் என்று அழைப்பார்கள். ஏனென்று சொன்னால் அந்த சமதளத்தில் அந்த மலையில் நீங்கள் பார்த்து இப்படி மலை இருக்குன்னு சொன்னால் இது ஒரு சமதளம், திரும்பவும் இப்படி மலை இருக்கும். இந்த சமதளம் வந்து ஒரு மொட்டை மாடி மாதிரி இருக்கும். இதில் வந்து இந்த மேலே ஏறுறதுக்காக இங்கே வந்து இரண்டு சிங்கத்தின் கால்கள் போல் இருக்கும். அது நடுவினாக படிக்கட்டு இருக்கும். தெரியாதவர்களுக்காக சொல்கிறேன். அப்போ இந்த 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 சமதளத்துக்கு பேர் வந்து லயன்ஸ் போ டெரஸ். இங்கே வந்து பெரிய சிங்கத்தில ரெண்டு கால்கள் இருக்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் சிகிரியாண்டு நீங்கள் கூகுள் பண்ணுனா அதில் வரக்கூடிய ஒரு மூணு விதமான பிக்சர்ஸ் வரும். ஒன்று வந்து சிகிரியா மலையிற தோற்றம், ரெண்டு அந்த பெண்களின் ஓவியங்கள், மூணாவது இந்த சிங்கப்பாத சிங்க பாதங்கள். இது மூணுமே சிகிரியாட iconic pictures. There we have seen two gigantic lion's paw built with brick and in between the paws a staircase leading upwards. There அங்கே, we have seen நாங்கள் பார்த்தோம், two gigantic, gigantic மிக பிரம்மாண்டமான, two gigantic lion's paw இரண்டு பிரம்மாண்டமான சிங்கத்தின் பாதங்கள், built with brick, brickனா செங்கல். அப்போ செங்கலால் கட்டப்பட்ட இரண்டு பிரம்மாண்ட சிங்க பாதங்களை நாங்கள் பார்த்தோம். And in between the paws, between இரண்டு விஷயங்களுக்கு நடுவினூடாக அல்லது இரண்டு சந்தர்ப்பங்களுக்கு நடுவிடாக ஊடாக, இன் பிட்வீன் the Bose இந்த பாதங்களுக்கு இடையில், staircase leading upward, லீடிங்னா எங்களை மேல் நோக்கி கொண்டு செல்கின்ற ஒரு பா படிக்கட்டு. ஸோ ரெண்டு சிங்க பாதங்களையும் அந்த பாதங்களுக்கு நடுவில் மேல் நோக்கி செல்கின்ற படிக்கட்டுகளையும் நாங்கள் பார்த்தோம். It is the iconic symbol of Sigiriya. இது சிகிரியாவின் அடையாள சின்னமாகும். ஐகானிக் சிம்பல் என்றால் அடையாள சின்னம். So the tourists were taking photos standing in between the posts. So the tourists, சுற்றுலா பயணிகள், were taking photos, புகைப்படம் எடுத்துக் கொண்டிருந்தார்கள். எப்படி? Standing in between the posts, இரண்டு பாதங்களுக்கும் இடையில் நின்று டூரிஸ்ட் புகைப்படம் எடுத்துக் கொண்டிருந்தனர். A guide was explaining the tourists that lion's head had been built over the staircase in the ancient time. Sorry, இதில் ஒரு ஸ்பேஸ் வரும். In the ancient time. A guide was explaining the tourist. A guide was explaining, ஒரு வழிகாட்டி விளக்கி கொண்டிருந்தார். யாருக்கு? த டூரிஸ்டுக்கு விளங்கப்படுத்தி கொண்டிருந்தார். தட் என்னென்று, லயன்ஸ் ஹெட் சிங்கத்தின் தலை, had been built கட்டப்பட்டிருந்தது, over the staircase in the ancient time. Ancient என்றால் புராதனமான டைம். இப்போ பண்டைய காலத்தில் இந்த படிக்கட்டுகளுக்கு மேலாக ஒரு சிங்கத்தின் தலை வந்து கட்டப்பட்டிருந்ததாக அங்கே இருந்த கைட் வந்து சொல்லிக்கொண்டு விளங்கப்படுத்தி கொண்டிருந்தார். And people have to walk through lion's mouth to climb up. And people have to walk, மக்கள் நடக்க வேண்டும், through lion's mouth, சிங்கத்தின் வாயினூடாக நடக்க வேண்டும், to climb up. இப்போ நீங்கள் மேலே ஏற வேண்டும் என்றால் சிங்கத்தின் வாயினூடாக நடந்துதான் அந்த படிக்கட்டினூடாக ஏற வேண்டும். இப்போ பண்டைய காலத்தில். We imagine ourselves as going through lion's mouth and climbed up. We imagine ourselves, நாங்களே கற்பனை செய்து கொண்டோம், as going through lion's mouth, lions mouthினூடாக போவது போல் நினைத்து கொண்டு climbed up, மேலே ஏறினோம். Now you have to wait till next episode to see the view of hilltop. Hilltopனா மலை உச்சி. You have to wait till the episode. Next episode வரையும் நீங்கள் காத்திருக்க வேண்டும் மலை உச்சியிலிருந்து எப்படி இருக்கும்னு பார்க்குறதுக்காக. ஸோ எங்களோட அடுத்த பாட்டோட நான் இந்த எஸ்ஸேயை ஸ்டாப் பண்ணுறேன். உங்களுக்கு இது கொஞ்சமாவது யூஸ்ஃபுல்லாக இருக்குமென்னு நம்புகிறேன். அடுத்த எங்களோட பாட்டை முடிச்சுட்டு பாஸ்ட் பேப்பர்ஸ் சின்ன சின்ன கொஷின்ஸ்லேருந்து நான் ஸ்டார்ட் பண்ணுறேன். அதில் எஸ்ஏஸும் வரும், அதுவும் நான் தருவேன். லெட்டர்ஸ் இருக்கும், அதுவும் நம்ம செய்வோம். உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் அல்லது வேறு ஏதாவது நான் உங்களுக்கு சொல்லித்தர வேணும்னு நினைச்சா அதை நீங்கள் கமெண்ட்ஸில் போடுங்க. நான் உங்களுக்கு சொல்லித்தரதுக்கு ஆர்வமாக இருக்கிறேன். ஸோ எங்களோட சேனல்ஸ் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க லைக் பண்ணிக்கொள்ளுங்க, ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. யார் யாருக்கு இங்கிலீஷ் படிக்க வேணுமோ அவங்களுக்கு எங்களோட சேனலை பற்றி சொல்லுங்கள். எங்களோட அடுத்த அப்டேட்ஸ்க்காக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. ஏதாவது டவுட் இருந்தால் கேளுங்க, ஏதாவது பிழை இருந்தால் சுட்டி காட்டுங்க. Thank you, bye bye.